அமைப்பாளர்கள், தொண்டரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கொண்டிருக்கின்ற இந்த நலத்திட்ட உதவிகள் அனைவருக்கும் கிடைக்கும். தயவு கூர்ந்து ஒருவன் பின் ஒருவராக முகக்கவசம் அணிந்து கொண்டு சமூக இடைவெளியை பின்பற்றி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எதிரே இருக்கின்ற தாய் முடிந்துவிட்டது. அடுத்தது உங்களிடத்தில் தான் வரப்போகிறார்கள். ஆனால் அமைப்பாளர்கள் பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் ஏ எஸ் மகளிருக்கான அநியாயங்களை தட்டி கேட்கின்ற ஆற்றல் மிகு வீராங்கனை, நம்முடைய கலைஞருடைய அன்பு புதல்வி, தளபதியாருடைய அன்பு தங்கை, நீங்கள் இருக்கும் இடம் தேடி ஒவ்வொருவருக்காக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
யாரும் எழுந்திருக்க வேண்டாம், எல்லாம் சீட்ல உட்காருங்க.
இந்த அருமையான நிகழ்ச்சியிலே பொறுமை காத்த உங்கள் அனைவரையும் நமது சென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் நே சிற்றரசு அவர்கள் சார்பிலும், ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் ஏ எஸ் அகஸ்டின் பாபு அவர்கள் சார்பிலும் உங்களையெல்லாம் வருக வருக என்று நாங்கள் வரவேற்று பெருமைப்படுத்துகின்றோம். இந்த நிகழ்ச்சி சென்னை மேற்கு மாவட்டத்திலே முதல் முதலாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு இதுவரையிலும் பொறுமை காத்து அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். இந்த அருமையான நிகழ்ச்சியை தன்னுடைய சொந்த முயற்சியால் செய்து கொண்டிருக்கின்ற சென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளர் அருமை சகோதரர் நே சித்தார்த் அவர்களுக்கும் அண்ணன் ஜே எஸ் அகஸ்டின் பாபு அவர்களுக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை சகோதரர் நே சித்தார்த் அவர்களுக்கும் அண்ணன் ஜே எஸ் அகஸ்டின் பாபு அவர்களுக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ திரும்புங்க.
அன்பு சகோதரிகளே, இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அடுத்த முறை யார் நம்ம பதவியிலே அமரப்போகிறோம் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய அன்பு தளபதியாருடைய ஆணைக்கு இணங்க சென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் நே சிற்றரசருடைய சீரிய ஏற்பாட்டில் நமது ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் ஜே எஸ் அகஸ்டின் பாபு அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். நம் பெண்ணினத்தின் போராளி, பெண்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் உடனே குரல் குரல் கொடுக்கின்ற ஒரு மாதரசி, நமது கலைஞருடைய அன்பு புதல்வி, தளபதியாருடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்கள் இங் உங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எவ்வளவோ பணியில் இரு பணிகள் இருந்தாலும் மகளிருக்கென்று வந்தபோது முகம் கோணாமல் இங்கே இந்த பகுதிக்கு வருகை தர வேண்டும் என்று நமது சிற்றரசர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து உங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த அன்பு சகோதரிக்கு பெண்ணின் பெருமை காத்த வீராங்கனை, பெண் விடுதலைக்காக போராடி கொடுக்கின்ற ஒரு சமூக போராளி, கலைஞருடைய அன்பு மகள், தளபதியாருடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்கள் உங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை சென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் நே சிற்றரசு அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த பகுதியில் இருக்கின்ற மகளிருக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகளை அண்ணன் ஜே எஸ் அகஸ்டின் அவர்கள் முன்னிலையிலே நமது அன்பு சகோதரி, மகளிர் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற விடுதலை போராளி, அன்பு தலைவருடைய அருமை மகள், அன்பு தளபதியாருடைய அருமை தங்கை கனிமொழி அவர்கள் உங்கள் அனைவருக்கும் அவருடைய கரங்களாலே நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் அமைதி காத்து தலைவர் கலைஞருடைய புகழையும் அன்பு.